இந்தியன் டீம் வின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து ஓடி வந்து நம்ம ஹர்திக் பாண்டியாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாருங்க. அதுவும் லைவ்லேயே பண்ணுவார். சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். நேற்று நடந்து முடிஞ்ச வேர்ல்ட் கப் ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு டீம் தான் ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண இந்தியன் டீம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சூஸ் பண்ணாங்க. மற்ற மேட்ச்ல நல்லா ப்ளே பண்ண நம்ம ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து சொதப்பிட்டாருங்க. ஒன்பது ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லை முப்பது ரனுக்குலாம் மூணு விக்கெட்ஸ் வந்து இழந்துட்டாங்க நம்ம இந்தியன் டீம். அதுக்கப்புறம் தாங்க நம்ம விராட் கோலி அண்ட் அக்சர் பட்டேல் ரெண்டு பேரும் செம்மையா ப்ளே பண்ணி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு நூறு ரனுக்கு மேலே கொண்டு போனாங்க. கடைசியாக இருபது ஓவர் முடிவில் நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்தியன் டீம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி மட்டும் எழுபத்தாறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. சேஸ் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா டீம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு ஓவர் வரைக்கும் மேட்ச் எங்க கையில அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாங்க. முப்பது பாலுக்கு முப்பது ரன் தாங்க அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அங்கிருந்து மேட்சை ஜெயிக்கணும் அப்படின்னா முடியாத காரியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சாங்க. ஏன் நம்ம ஃபேன்ஸ்க்கே நம்பிக்கை இல்லைங்க, அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இங்க ஜெயிக்க போறாங்க, இந்த வருஷம் ஃபைனலும் போச்சு, இனிமேல் அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்ம ரோஹித் சர்மா நம்பினாருங்க, கடைசி வரைக்கும் போராடினா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பினாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹர்திக் பாண்டியா கையில வந்து பாலை கொடுத்தாரு. மும்பைக்கு ஆடும்போது எல்லாருமே சரிதான் அவர் வந்து வெறுத்தாங்க. ஆனா இப்போ வந்து கடைசியில் அவர்கிட்ட தான் போனாங்க. அவரால் தான் இப்போ இந்த வேர்ல்டு கப்பை நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. கடைசியில் அவர் போட்ட ரெண்டு ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டு ரன் மட்டும் தான் கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல ரெண்டு விக்கெட்ஸுமே எடுத்தாரு. அதுவும் ரெண்டு பேருமே செம்ம பேட்ஸ்மேனுங்க. ஒன்னு டேவிட் மில்லர், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாசன். கிளாசன் மட்டும் ரெண்டு ஓவர் எக்ஸ்ட்ரா நின்றுந்தார் அப்படின்னா ஈஸியா மேட்சே முடிச்சிட்டு போயிருப்பாரு. கடைசியில நம்ம ஹர்திக் பாண்டியாவால தாங்க இந்த மேட்ச் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல இந்த மேட்ச் ஜெயிச்சு நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி கிரவுண்ட்லயே அழுதுருவாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை எல்லாருமே ரொம்ப ரொம்ப கேவலமா திட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியாவை பாராட்டுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சது மூலமா அவரால் சந்தோஷத்தை வந்து தாங்க முடியலங்க. அதனால தான் அழுதுருவாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா சரி விட்டுற ஆளாத அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுத்துட்டு போவாருங்க நம்ம பாண்டியாவுக்கு. சரி ஓகே, நேத்திய மேட்ச்ல நம்ம ஹர்திக் பாண்டியாவோட இந்த பெர்ஃபார்மன்ஸை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.